மீனா வீட்டுக்கு போய் மீனாவும் முத்துவும் நல்லபடியா தீபாவளியெல்லாம் கொண்டாடுறாங்க. தல தீபாவளி முடிஞ்சு முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போறாங்க. அங்க அண்ணாமலை கேட்கறாங்க, எப்படா தீபாவளி நல்லபடியா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நல்லபடியா தான்ப்பா போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்டா இப்படி சொல்ற, சிரிச்ச வாக்குல தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம்ப்பா நல்லபடியா தான்ப்பா போச்சு. அது மட்டும் இல்லப்பா, இதான் அன்னைக்கு எனக்கு செயின் போட்டாங்க, இன்னைக்கு மோதிரம் போடுறேன்னு போட்டாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், ஆனால் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி போட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மோதிரத்தெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற விஜயா சொல்றாங்க, ஆமா இந்த மோதிரம் தான் போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் இப்படி பேசிட்டே இருக்க, அவங்களால என்ன முடிஞ்சதோ அதுதானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணாமலை கேட்குறாங்க, என்ன முத்து சவாரி கிளம்பலையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ எதுவுமே பேச முடியாம நிற்கிறாங்க. நேற்று வேற நீ தலா தீபாவளின்னு சொல்லிட்டு மீனா வீட்டுக்கு போயிட்டு அப்போ சவாரிக்கு போயிருந்திருக்க மாட்டேன், அப்புறம் இன்னைக்காவது போகணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சொல்லணும்னு உனக்கு அவசியம் கிடையாது, நீ இதை பறந்து பறந்து போயிடுவியே, இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம முடிச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. அது வந்துப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் என்னாச்சு, ஏதாவது காருக்கு இதே தான் ரிப்பேரா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. அது இல்லைப்பா, அன்னைக்கு காரு நான் வித்துட்டேன், இப்போ இந்த வாடகை காருக்கும் டியூ கட்டலின்னு சொல்லிட்டு வந்து அவர் எடுத்துட்டு போயிட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி தயங்கி தயங்கி சொல்றாங்க. இதை கேட்டு என்ன பண்ண போற நீ அடுத்தது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ரொம்ப ஷாக்காக கேட்குறாரு.